அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 18 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க, மேலும் ஏதாவது கெடுபலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் உங்களுக்கு யாராவது கடகராசி நேயர்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலாக நினைத்தீங்களோ இந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்துவார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்களிடம் நிறைய ஆக்டர்ஸும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்களும் கூட. உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இதுக்கப்புறம் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது, அந்த பிரச்சனையில் இருந்து விடுபட எளிய முறையில் எப்படியெல்லாம் பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஃபோன் மூலியமாகவே நிறைய விதமான சிறப்பான தகவல்கள் சொல்கிறாங்க. மேலும் நீங்களும் உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த 18 நாட்கள் கிரக நிலைகளின் பெயர்ச்சி அதிர்ஷ்டமாகவும் சாதகமாகவும் இருக்கா இல்லையா, மேலும் கடகராசிக்காரர்களின் தொழில் எப்படி இருக்குது, மேலும் இந்த 18 நாட்களில் அவர்களுடைய நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 18 நாட்களுடைய கிரகங்களின் பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்குது, அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும், பெரும் வெற்றியை கொடுக்கும். எந்த முடிவு எடுத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமான முடிவாக மட்டும்தான் கிடைக்கும். மரியாதையும் பதவி உயர்வும் கிடைக்கும். எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவுகளும் பாராட்டுக்குரியதாக இருக்கக்கூடும். உங்கள் தைரியம் மற்றும் மன உறுதியால் கடினமான சூழ்நிலைகளையும் எளிதாக கட்டுப்படுத்தி விடுவீங்க.
மேலும் செல்வாக்கு மிக்க நபர்களோடு தொடர்புகள் அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் வீடு மற்றும் குடும்ப தொடர்பான சில பிரச்சனைகளால் உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனமும் குழப்பமாக இருக்கும். உணர்ச்சி பூர்வமாக எந்த விதமான முடிவையும் எடுப்பதை தவிர்த்து கொள்வதே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். மேலும் இந்த 18 நாட்களில் நீங்கள் எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். மூதாதையர் சொத்துக்களை பெறுவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கி குடும்பத்தாரின் அன்பும் நம்பிக்கையும் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு ஏற்ற காலகட்டம் இந்த காலகட்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் அதாவது கடக ராசிக்காரங்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம் இந்த மூன்றுமே இந்த 18 நாட்களில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் வேலை அல்லது உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்கள் சரியாக கிடைக்காமல் போகலாம். ஆனாலுமே நாட்கள் செல்ல செல்ல உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நடக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு தங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இருப்பினும் கூட நீங்கள் கவலைப்படுவதற்கு பதிலாக சிந்திக்க வேண்டிய நேரமாக இது இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தவறுகளை புறக்கணிக்காமல் திருத்தி முயற்சித்தால் எதிர்காலத்தை நல்ல வளர்ச்சி பாதையில் உங்களால் செலுத்த முடியும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதத்தின் இரண்டாவது பாதையில் தற்பெருமை பேசுவது மற்றும் கோபத்தை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தை ஏற்கனவே நீங்கள் செய்த வேலையை கெடுப்பது மட்டுமல்லாமல் வளர்ச்சியையும் தடுக்கும். அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டம் முழுவதுமே கவனம் ரொம்ப தேவை. மேலும் உங்களுடைய காதல் அல்லது திருமண வாழ்க்கை நீங்கள் மிகவும் கவனமாக கையாளுவது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுதுங்க. அதே போல் ஆவணி மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசியிலேயே விரயாதிபதி புதன் சஞ்சரிக்கிறார். மேலும் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கமும் இருக்குது. எனவே விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடும். வீடு மாற்றம், இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிக அளவில் இருக்கும். கொடுக்கல் வாங்குதலில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதியவர்களை நம்பி செய்யக்கூடிய காரியங்களை இழப்புகளை சந்திக்க நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் சனிக்கிழமை நாட்கள் தோறும் சனி பகவானை வழிபட்டு பாருங்கள். நிறைய விதமான நற்பலன்கள் அவர் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். மேலும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. இதனால சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்கிறாரு. மேலும் உங்க ராசிக்கு தனாதிபதியான சூரியனும் அஷ்டமாதிபதியான சனியும் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதால தனவரவு தாராளமாக வந்தாலுமே விரயங்கள் இருமடங்காக இருக்கும். மேலும் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். அஷ்டமத்தில் சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் அதன் கடுமை கொஞ்சம் குறையக்கூடும். மேலும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு தொகையை செலவிட சூழ்நிலைகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் இடம் மாற்றம், வீடு மாற்றம் ஏற்படக்கூடும்.
மேலும் ஆவணி 10ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் அடைஞ்சாரு. இதனால பொருளாதார பற்றாக்குறையை சரி செய்ய புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் மற்றும் பொது நிலத்தில் இருப்பவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் வந்து சேரும். உத்தியோக ரீதியாக வெளிநாடு சென்று பணிபுரிய நினைப்பவர்களுக்கு அதிலே இருந்து வந்த தடைகள் அகலக்கூடும். தாயின் உடல் நலம் சீராக இருக்கும். வாங்கிய சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்கள் அகல முக்கிய புள்ளிகளை சந்திக்க முடிவெடுப்பீங்க. தொழில் மற்றும் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாம். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற ஆசை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. இதனால உங்க ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது சொத்து விற்பனையும் அதனால தன லாபங்களும் கிடைக்கும். கட்டிய வீட்டை விற்று விடுவோம் என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது புதிய வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பழைய தொழிலை கைமாற்றி விற்று புதிய தொழில் தொடங்க முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவாங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைக்கூடி வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வாடகை கட்டிடத்தில் குடியிருப்பவங்க சொந்த வீடு கட்டி அங்கே குடி போவாங்க. மேலும் ஆவணி மாதம் 15ஆம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் செல்றாரு. இதனால உங்க ராசிக்கு 3 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்ல நேரந்தாங்க. மேலும் கொடுக்கல் வாங்குதல் சீராக இருக்கும். தொழில் வளர்ச்சியில இருந்து வந்த குறுக்கீடுகள் அகலும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் வேலைக்கு சேரும் வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் பலன் தருவதாக இருக்கக்கூடும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கூட்டு தொழில் புரிவோர் தனித்து இயங்கும் முயற்சிகள் கைகூடி வரும். பழைய வாகனங்கள் பழுது பார்ப்பதை முன்னிட்டு புதிய வாகனங்களை வாங்க முயற்சி எடுப்பீங்க. பொது வாழ்வில் இருப்பவங்களுக்கு மேல் இடத்துல இருந்து வந்த நல்ல தகவல்கள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அதிகாரிகளின் பாராட்டும்படியாக நடந்து கொள்வீங்க. கலைஞர்கள் தங்களுடைய பணியில் வரும் சவால்களை சமாளிக்க நேரிடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால கல்வி சம்பந்தமாக முக்கிய முடிவெடுக்க சூழ்நிலைகள் உருவாகும். தம்பதிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுத்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 2, 3, 8, 9. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் நீலம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 18 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.